Welcome to Malar new TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1000 சொற்களை கொண்டு ஒருவரை வெறுக்கலாம், ஆனால் அன்பு என்ற ஒற்றை சொல்லை கொண்டே ஒருவரை நேசிக்க முடியும். Good morning to all. அன்புதான் எல்லாமே, அன்பு ஒன்றே அனாதை, அன்புதான் மதிப்பு அதிகம், அன்புக்கு தான் மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி உணர்த்துற ரெண்டு சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 வயசு இருக்கும் ஒரு சின்ன பையனுக்கு. அவனுக்கு 4 வயசுல ஒரு தங்கச்சி. அந்த தங்கச்சியை அழைச்சிக்கிட்டு கடை தெரு வழியே போய்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு கடையோட வாசல்ல இருக்கிற பொம்மையை பார்த்து தயங்கி நின்றுக்கிட்டு அவனோட தங்கச்சியை பார்த்து எந்த பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவ கை காமிச்ச பொம்மையை எடுத்து அவ கையில எடுத்து கொடுத்துட்டு ஒரு பெரிய மனிதனோட தோரணையோட கடையோட முதலாளியை பார்த்து அந்த பொம்மை என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அந்த முதலாளி உன்னிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு இந்த சின்ன பையன் தான் விளையாட சேர்த்து வச்சிருந்த அந்த கடல் சிப்பிகளை தான் பாக்கெட்ல இருந்து எடுத்து எடுத்து கொடுக்குறான். இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட கேட்டான். அதுக்கு அந்த கடைக்காரர் அவனோட கவலையான முகத்தை பார்த்துக்கிட்டே எனக்கு 4 சிப்பிகள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீதியை கொடுத்துட்டாரு. இந்த பையன் ரொம்ப சந்தோஷத்தோட மீதி இருக்கிற சிப்பிகளோடையும் தான் தங்கச்சியோட அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு போயிட்டான். இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த கடையோட வேலையாளு முதலாளிகிட்ட, ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கிக்கிட்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்துட்டீங்களே ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த முதலாளி என்ன சொன்னார் தெரியுமா? அந்த பையனுக்கு பணம் கொடுத்தாதான் பொம்மை கிடைக்குன்ற புரியாத வயசு, அவனுக்கு அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டா அவன் எண்ணத்துல பணம் தான் உயர்ந்ததுன்னு அவனுக்கு மாற்றம் வந்துடும். அதை நான் தடுத்துட்டேன். மேலும் தன்னோட தங்கச்சி கேட்டதை தன்னால் வாங்கி தர முடியுன்ற தன்னம்பிக்கையும் அவனுக்குள்ள விதைச்சிட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைச்சு பார்க்கும்போது இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது அப்படின்ற நல்ல எண்ணம் அவன் மனசுல தோணும். ஆகையால அவன் எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்ட தொடங்குவான். இந்த உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அன்பு தான் எல்லாமே, அன்புக்கு மதிப்பு அதிகம், அன்பு எல்லோரிடமும் காட்டுங்க அப்படின்றது இந்த கதையோட கான்செப்டுங்க. அப்படி இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு அரசன் நோய்வாய்ப்பட்டு பல நாட்களாக படுத்த படுக்கையாக கிடக்கிறான். அவனை பார்க்க தினமும் பல பிரமுகர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் சில பெரிய மனுஷங்க பலவித பழங்களை எல்லாம் கொண்டு வந்து மன்னன்கிட்ட கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விவசாயி தன்னை தடுத்த காவலாளிகளையும் பொருட்படுத்தாம மன்னனோட படுக்கை அருகே வந்து நிற்கிறான். அவனோட கலைஞ்ச தலைமுடியும் ஆடையில படிஞ்சிருந்த தூசியும் அவன் தன் கிராமத்திலிருந்து வெகு தூரம் நடந்து வந்திருக்கிறாங்கிறத உணர்த்துனுச்சு மன்னன்கிட்ட.
அவன் மன்னன்கிட்ட, அரசே, உங்கள் உடல் நலம் தேர வேண்டும் அப்படின்றதுக்காக எங்கள் ஊர் மாரியம்மனுக்கு பொங்கல் படைச்சேன், அந்த பிரசாதத்தையும் கொண்டு வந்திருக்கிறேன், ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறான். அம்மன் பிரசாதத்தை சாப்பிட்டா எந்த நோயும் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறான். அவன் பிரசாதத்தை வெளியே எடுத்ததும் அது கெட்டு போன நாற்றம் அடிச்சிச்சு. அங்கிருந்த பிரமுகர்கள் எல்லாம் மூக்கை நல்லா பொத்திக்கிட்டாங்க, முகம் சுளித்தாங்க. அரசனும் பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு தான் கழுத்துல இருந்த முத்து மாலையை கலட்டி எடுத்து அந்த விவசாயிக்கு பரிசா கொடுத்தான். மன்னனுக்கு வேண்டிய பிரமுகர் ஒருத்தர் மட்டும், அரசே, கெட்டுப்போன பொங்கலுக்கு முத்துமாலை பரிசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுக்கு இந்த மன்னன் என்ன சொன்னார் தெரியுமா? அது கெட்டிருந்தாலும் அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு குணமடைய வேணும்னு நினச்சி விரும்பி கள்ளங்கபடமற்ற நல்ல மனசோட தன்னுடைய கிராமத்திலிருந்து ஒரு வாரம் நடந்து வந்திருக்கிறான். அவனுடைய அன்பு உண்மையானது, போலித்தனம் இல்லாதது. உண்மையான அன்புக்கு மதிப்பு அதிகம். நான் அளித்த அந்த முத்து மாலையை விட அவனுடைய அன்புக்கு ஈடாகாது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய அன்பு உண்மையாக இருந்தால் கடவுளே கையை கட்டிக்கிட்டு நமக்கு சேவை புரிய வந்து நிற்பாருங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக அன்பை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் அன்பை மழையாய் பொழியும் போது. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. சேர்ந்து நின்றால் ஒற்றுமை வளரும், துணிந்து நின்றால் வலிமை வளரும். அன்பை பகிர்ந்தால் உறவுகள் வளரும், வலிகளை மறந்தால் ஆனந்தம் மலரும். உண்மையான அன்பு கிடைக்கும்போது அதன் மதிப்பு தெரியாது, இழந்த பின்தான் அதன் மதிப்பு தெரியும். உலகினை வெல்ல இருக்கை வேண்டும், முகத்தினில் புன்னகை, அகத்தினில் நம்பிக்கை. நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகுங்கள். வாழ்வில் அனுபவம் ஒருவனை எப்படி வேணாலும் மாற்றலாம். அன்பு மட்டுமே ஒருவனை மனிதனாய் மாற்றுகிறது. பேச்சை விட மௌனமே சிறந்தது. அனைத்தையும் அமைதியாய் ரசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கே அழகாய் தோன்ற வைக்கும். அன்பு காட்டிட நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை கொடுத்து கொண்டே இருங்கள். மறுபடியும் வரப்போவதில்லை நேரமும் அதே அன்புடன் மனதும். Okay, thank you, thank you for வாட்சிங்.